யாழ் வடமராட்சி ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோயில் சமுத்திர தீர்த்த திருவிழாவில் கடலில் நீராடியவர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காணாமல் போயுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலய வருடாந்த பெருந்திருவிழாவில் சமுத்திர theerththam நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை வடமராட்சி பருத்தித்துறை கடற்கோவளம் கடற்பரப்பில் நடைபெற்றது. இதன்போதே இந்த இரு சம்பவங்களும் இடம்பெற்றன. வடமராட்சி கிழக்கு அம்பன் குடத்தனையைச் சேர்ந்த கந்தசாமி வினோகரன் வயது 54 என்ற குடும்பஸ்தர் உயிரிழந்தார். சாவகச்சேரி நுணாவிலைச் சேர்ந்த வயது 30 தயாரூபன் வைஷ்ணவன் என்ற இளைஞர் காணாமல் போயுள்ளார். இவர் வேம்படி மகளிர் கல்லூரியின் ஆசிரியர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்று மாலை நடந்த சமுத்திர தீர்த்த திருவிழாவை காண பல பாகங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்தனர். நேற்றைய தினம் நடைபெற்ற யாழ் வடமராட்சி ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோயில் சமுத்திர தீர்த்த திருவிழாவின் நிகழ்வில் சில சோகமான விடயங்களை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதாவது கடலில் நீராடச் சென்றவர்களாக இருக்கட்டும், கடலினுள் படகுகளை செலுத்தியவர்களாக இருக்கட்டும், இவர்களில் எந்த ஒருவருமே பாதுகாப்பு மேலணி அணியாமல் இருந்ததை நன்றாகவே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக ஈழத்தில் பெரும்பான்மையான கோவில்கள் கடற்கரையை அண்டியதாகவும், கடற்கரையில் சில சமய நிகழ்வுகள் நடப்பதும், நைனாதீவு போன்ற தீவுகளுக்கு சென்று கடவுள் வணக்கம் செலுத்துவதும் என கடற்கரை சார்ந்து காணப்படும் கோவில்களுக்கு கடற்படையினர் பாதுகாப்பு வழங்குவது வழமையாக இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் யாழ் வள்ளிபுரம் ஆழ்வார் ஆலய தீர்த்தத்திற்கு கடற்படையினரினுடைய பங்களிப்பு இல்லாமைக்கான காரணம் என்ன உள்ளது? இது போன்ற சம்பவங்கள் இதற்கு முன்னர் நிகழ்ந்து இல்லாமல் இருந்திருந்தாலும் கூட இவ்வாறான ஒரு அசம்பாவிதம் நடந்தது பெரும் கவலைக்குரியதேயாகும்.
எனவே இவ்வாறான நிகழ்வுகளின் போது பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளும் பொருட்டு செயற்பட வேண்டியது கோவில் நிர்வாகம் மற்றும் போலீசாரின் கடமையாக இருக்க வேண்டும். தற்போது ஒருவர் உயிரிழந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மற்றும் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இவர்களின் இந்த இழப்புக்கு யார் காரணம் கூறுவது? உண்மையிலே அந்த இடத்தில் இருந்தவர்களுக்கு நன்றாகவே தெரியும். கோவில் நிர்வாகத்தினர் ஒலிவாங்கி மூலம் கடலுக்குள் செல்பவர்களுக்கு அறிவுறுத்தலை வழங்கிக் கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இன்னும் கட்டுப்படுத்த முடியாத இலட்சக்கணக்கான மலக்குகள் ஒன்று கூடியிருந்த காரணத்தினால் இவர்களை கட்டுப்படுத்துவதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. எனினும் இவ்வாறான பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் சம்பவங்கள் நடைபெறாத வண்ணம் எதிர்காலத்தில் இந்த நிகழ்வுகள் அமையட்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கதிற்குரிய விடயமாகும்.
JK World tamil.